வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
மச்சான், எனக்கு புதுசா ஒரு சந்தேகம்.
ம், என்ன?
புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமா?
டேய், ஊர்ல எல்லா பயலுக்கும் இதே வேலையா போச்சுடா. அந்த புள்ளி ராஜான்றவன் யாருங்கிறத சொல்லி தொலைங்கடா. அவனுக்கு எய்ட்ஸ் வருமா, பேதி வருமா, வாந்தி வருமா, வயிற்று வலி வருமாங்கிறத நான் சொல்றேன். பெரிய தலைவலியா போச்சு.
தலைவலியா? வா டீ சாப்பிடலாம்.
ஆமா, டீ கடைக்கு ஏற்கனவே 52 ரூபா 50 பைசா பேலன்ஸு. போனா மூஞ்சில வெந்நீரை தூக்கி ஊற்றுவான், பாக்கெட்டில் 10 பைசா கிடையாது.
உங்ககிட்ட எனக்கு பைசா இருந்திருக்கு. இந்த தெரு முனையில குருட்டு பிச்சைக்காரன் ஒருத்தன் இருக்கான்.
ம்,
அவன் தட்டுல நிறைய காசு இருக்கு, அதை சுட்டுலாம்.
கேவலமா இல்லை உனக்கு? பிச்சைக்காரன்ட்டே திருடுற பிச்சைக்காரன் நீதான்டா. அவங்ககிட்ட இருக்கிற சில்லறை அடிச்சு என்னடா ஆக போகுது? பெரிய லெவலில் கோடிக்கணக்கில் அடித்து ஆஸ்திரேலியாவுக்கு போய் செட்டில் ஆயிடணும்.
அது சரி, இது வரைக்கும் 5-10 அடிச்சே சப் ஜெயில மாட்டிருக்கோம். பெரிய லெவல் அடிச்சேன்னு வச்சுக்கேன், சென்ட்ரல் ஜெயில் தான்.
மாட்டிக்காம பெரிய லெவலில் அடிக்கிறதுக்கு ஒரு அருமையான பிஸ்னஸ் இருக்குடா.
என்ன பிசினஸ்?
அரசியல்வாதி ஆயிடணும்.
ஓ, அரசியலை இப்ப பிசினஸ்ல சேர்த்துட்டாங்களா?
அதெல்லாம் எப்போ சேர்த்துட்டாங்கடா.
மச்சான், அரசியல்வாதி ஆகணும்னா லட்சக்கணக்கான தொண்டர்கள் நம்ம பின்னாடி நிக்கணும்.
அதெல்லாம் ஒரு புண்ணாக்கும் தேவையில்லை, ரெண்டே ரெண்டு பேர் இருந்தால் போதும், கட்சி ஆரம்பிச்சிடலாம்.
அது சரி, திடீர்னு அரசியல்வாதி ஆகணும்னு உனக்கு எப்படி ஆசை வந்தது?
மச்சான், போன வருஷம் சாராயம் வித்தவன் சட்டசபை உறுப்பினர் ஆயிட்டான். கஞ்சா வித்தவன் கவுன்சிலர் ஆயிட்டான். எரிசாராயத்தை வித்து 7 பேர் சாவறதுக்கு காரணமாக இருந்தவன் எம்பி ஆயிட்டான். அந்த வரிசையில் பார்த்தா நானும் ஒரு தலைவன் தான்டா.
அந்த வரிசையில கொஞ்சம் உத்து பாரு.
ம்,
அவங்கெல்லாம் ஏதோ கஞ்சா வித்திருக்காங்க, சாராயம் வித்திருக்காங்க, ஏதோ ஒரு வேலையில இருந்திருக்காங்க. நீயோ வேலை வெட்டி இல்லாதவன், உன்னையவன் தலைவன் ஒத்துப்பான்.
டேய், தலைவனா யாருன்னு தெரியுமாடா?
யாரு?
தகராறுன்னு ஒண்ணு ஆச்சுன்னா தொண்டர்களுக்கு முன்னாடி உழுந்தடிச்சு ஓடுறவன் தான்டா தலைவன்.
ரொம்ப ஈஸியா இருக்க.
ஓடிப்பாரு, எவ்வளவு கஷ்டம்னு தெரியும்.
மச்சான், கட்சி ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, எப்படி காசு அடிக்கிறது?
டேய், கட்சியை ஆரம்பிக்கல, அதுக்குள்ள காசு அடிக்கிறத பத்தி பேசுற?
நீ அரசியல்னு சொன்ன உடனே கை நம நமங்கிறது. கட்சிக்கு என்ன பேர் வச்சிருக்க?
ராமு
ரா மு மூவா அப்படின்னா?
ராமையா முன்னேற்ற முன்னணி.
அது என்ன ராமையான உன் பேர்ல கட்சி ஆரம்பிக்கிற?
டேய், முதல்ல இந்த ராமையா முன்னேறணும்டா, அதுக்கப்புறம் தான்டா மீதி பேரை முன்னேற்றணும்.
அது சரி. இந்த கட்சியில எனக்கு என்ன பதவி?
கொள்கை பரப்பு செயலாளர்.
அப்படின்னா நம்ம கட்சியில கொள்கை
ஆட்டை போடுறதுதான்
பழைய பதவி தான். சரி, அரசியல்வாதினா நல்லா பேசுறமே, நீ பேசுவ?
மேட்ரே இல்லாம 3 மணி நேரம் பேசுவேன், கேக்குறியா? பேரன்பிற்கும் பெருமரியாதைக்கும் உரிய வாக்காள பெருங்குடி மக்களே,
இது என்ன கணிப்பு?
சோடாவுக்கு சிக்னல் விடுறா.
ஓ,
நடைபெற இருக்கின்ற ஏதோ ஒரு தேர்தலில் ஏதோ ஒரு சின்னத்தில் எங்கள் கட்சியை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
என்னடா அது?
தொண்டர்கள் தேடி வர ஆரம்பிச்சாங்கப்பா.
சும்மாரா? யார் யா நீ?
நான் இவ்வளவு நேரம் இங்க தாங்க உட்கார்ந்து இருந்தேன். நீங்க ரெண்டு பேரும் பேசுறத நான் ஒட்டி கேட்டுட்டேன். தலைவர் கட்சியில என்ன சேர்த்துப்பீங்களா?
சந்தா பணத்தை கூட போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறான்.
சும்மாரா? எல்லாத்தையும் ஒட்டு கேட்டல்ல, நீ கட்சியில சேர்ந்த மாதிரி தான்.
எனக்கு என்ன பதவி?
நீ தான் நம்ம கட்சியினுடைய உளவுத்துறை ஐஜி.
பதவி தந்த பண்பாளன் வாழ்க, தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, வாழ்க, தலைவர் வாழ்க, பதவி தந்த வள்ளலே வாழ்க, வாழ்க, தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க,
தூக்குங்க, அவ்வளவுதான். ஆகா ஆகா ஆகா. போங்க. அப்படிதான். முன்னாடி போங்க. போங்க. அப்படிதான் அப்படிதான். போங்க.
வாழ்க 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 தலைவர் வாழ்க.
போங்க.
நம்ம
தங்க தலைவர் வந்து விட்டார். தன்மான சிங்கம் வந்து விட்டார். தலைவர் தலைவர்.
முடிசூடா மன்னன், கருப்பு முயல்,
என்னடா முயலுங்கிற?
புயல் புயல்.
தல, இந்த கெட்டப்ல நீ என்ன மாதிரி இருக்க தெரியுமா? தில்லானா மோகனாம்பாள் படத்துல வர சிவாஜி ஏவிஎம் ராஜன் மாதிரியே இருக்க தல.
எப்படி?
என்ன நொப்புடி, நம்ம ரெண்டு பேரும் நாதஸ்வரம் வாசிக்க தான் லாய்க்கு, அரசியலுக்கு லாய்க்கு இல்லன்றான்.
ஐயோ, இப்ப
இப்ப தலைவர்.
இப்பொழுது தலைவர் ஏத்துவார்.
வாங்கி வச்சிட்டியா?
கொடி ஏத்துவார்.
அது ஏத்துவான்.
தலைவரா, கொடி ஏத்துனீங்களா? முட்டாய் கொடுங்க.
கொடி ஏத்துனா மிட்டாய் கொடுக்கணும்னு சட்டமா?
பின்ன நான் கடைசியா படிச்சு முடிச்சு வந்த போது கொடி ஏத்தி முட்டாய் கொடுத்தாங்க, தெரியல?
என்ன படிச்சுக்கிற?
2ஆம் கிளாஸ்.
ஆஹா, இப்படிப்பட்ட அறிவாளிகள் தான் நம்முடைய கட்சிக்கு தேவை.
ஏன் உன்னோட ஜாஸ்தி படிச்சுக்கிறானா?
டேய் கம்னிரா.
தலைவரே, கொடியில சைக்கிள் செயினா அருவாளும் எதுக்கு சின்னமா வச்சிருக்கீங்க?
கையில வச்சிருந்தா போலீஸ் புடிச்சிரும், அதான் சின்னமா வச்சிருக்கோம்.
ஏய், அதாவது ஏழைங்களுக்கு எந்த இடத்துல கொடுமை நடந்தாலும் சைக்கிள்ல வேகமா போய் அருவாளால அந்த கொடுமையை வெட்டி சாய்க்கணுங்கிறது தான் நம்ம கட்சியினுடைய கொள்கை.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
இறைய தட்டுட்டோம் உணுங்கண்ணா.
தலைவரே, நம்ம கட்சியோட பொதுக்குழு கூட்டம் எப்ப வைக்க போறீங்க?
அது ஒரு 10-20 பேர் கும்பலா நின்று பேசும்போது நம்மளும் போய் பேசிட்டு வந்துருவான். என்ன மச்சான் ஓவரா அரசியல் பேசுறான், தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்கறான், என்னடா பண்றது?
இவனை கொஞ்சம் அமுக்கிய வை.
அடுத்தபடியாக
தமிழக பூகம்பத்திற்கு தாராளமாக நிதி வழங்க வேண்டும் என்று தலைவர் சார்பாக உங்கள் அத்துணை பேரையும் எச்சரிக்கிறேன். போடுங்க.
ஏய், தூக்கி போட்டு மெரிச்சிருவான். தமிழ்நாட்டில் எதிரா பூகம்பம்
நாளைக்கே வந்துருச்சுன்னா எல்லாம் ஒரு சேஃப்டி தான். தலைவா, நாம எதை சொல்லி வசூல் பண்ணா என்ன, நமக்கு வேண்டியது நிதி தானே.
ஆகாக காகா
அதேதான். போடுங்க போடுங்க போடுங்க.
ஏய் தள்ளு தள்ளு, ஏய் தள்ளு.
யார் அது அவதாரம்?
வணக்கம் தலைவா. வணக்கம் தலைவா.
தலிவாவா? பாஷை ஒரு மாதிரியா இருக்க.
கொஞ்சம் இரு, விசாரிப்போம். யாருமா நீ?
నేను கும்தா பானர்ஜி.
கும்தா பானர்ஜியா? பானர்ஜின்றது யாரும் வீட்டுக்காரரா?
నేను பேனர் கம்பெனி வச்சிருக்குது. பேரோட பேனரை சேர்த்து கும்தா பானர்ஜின்னு வச்சிருக்குது.
வீடு எங்க? வெஸ்ட் பெங்காலா?
ஆந்திரா பார்டர்ல இல்லு.
அப்புறம் எதுக்கு இங்க வந்த?
ஆந்திராக்குள்ள லொல்லு.
என்னடா சொல்லுது?
கொஞ்சம் புரிய முடியா சொல்லுமா?
నేను ஆந்திரால சாராய் வித்துச்சு, போலீஸ்ல துரத்துச்சு, பார்டர் தாண்டி ஓடி வந்துருச்சு.
எல்லை தாண்டி எழிலரசியா?
என்ன உங்க கட்சியில சேர்த்துக்கணும்.
ஏய், இந்த மூஞ்சில கட்சியில சேர்க்கறது கிடையாது, நீ ஆந்திராவுக்கு நடந்து போ.
தலைவா, அடைக்கலம்னு யாரு கேட்டு வந்தாலும் அவங்கள நம்ம கட்சியில சேர்த்துக்கணும்.
என்னடா
அதுதான் நம்ம கட்சியோட கொள்கை.
என்னடா இது, கட்சி ஆரம்பிச்சது நாம கொள்கை இவன் சொல்றான்.
இடத்த கொடுத்தா மடத்தை பிடிக்கிறான். ஆமா, இவங்களுக்கு என்ன பதவி கொடுக்கறது?
மகளிர் அணி தலைவி நேனே.
ஆமா நீனே.
வர்றவங்களுக்குலாம் பதவி கொடுத்தா அப்புறம் நாங்க என்ன பண்றது?
எங்களுக்கு என்ன பதவி தர போற சொல்லு? எங்களுக்கு என்ன பதவி தர போற சொல்லு?
நிறுத்துங்கயா. ஒரு 5-6 பதவி இருக்குது, ஷார்ட் புட் 3 போட்டு பிரிச்சுங்க.
இனிமே நம்ம ஆட்சியை புடிச்சிடலாம்.
எப்படி சொல்ற?
தலைவா, நம்ம மக்களுக்கு பொம்பளைங்கனாலே இறக்கம். நாளைக்கு இவங்கள முன்னாடி நிக்க வச்சு நாம ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்துறோம்.
விளங்கிடும்.
வா போலாம்.
எங்க போறீங்க?
உண்ணாவிரதத்துக்கு லொகேஷன் பார்க்க போறோம்.
நீங்க லொகேஷன் பாருங்க, நானு
தலைவர்
போடா, துப்புறதுக்கெல்லாம் கத்துறானுங்கடா.
தலைவரே, என்ன பேனரை முன்னாடி உட்கார வச்சிருக்கீங்க?
பேனரை முன்னாடி உட்கார வச்சு தானே நம்ம உண்ணாவிரதம் ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி இருக்கிறோம்.
போற போக்குல இவன் ஆந்திராவில் போய் செட்டில் ஆயிடுவான் போல.
ஒழியட்டும்.
தொண்டர்களே, வெற்றிகரமாக நாம் நமது உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கிவிட்டோம். பொழுது சாய்கின்ற வரையில் அமைதியாக அறவழியில் இந்த போராட்டத்தை தொடர்ந்து அரசாங்கத்திற்கு நாம் யார், நம்முடைய வலிமை என்ன என்பதை உணர்த்த வேண்டும்.
லஞ்ச் எப்ப தலைவா?
லஞ்சா? என்ன விளையாடுறியா? உண்ணாவிரத போராட்டம் என்னன்னு தெரியுமா? சாப்பிடாம உட்காந்துருக்கணும்.
சாப்பிடாம இருந்தா நாக்கு வாயில அல்சர் வந்துரும்.
இந்த மாதிரி என் வாயில வண்ட வண்டையா வந்துரும்.
தலைவா, இப்ப எதுக்கு உண்ணாவிரதத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம்?
உண்ணாவிரதம் எதற்காக என்று கேட்டால்
நான் கூறுகிறேன். நேற்று நமது தலைவர் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவரை கடித்து கொலை செய்ய முயற்சி செய்த கொசுவை கண்டுபிடிக்க தவறிய சுகாதாரத்துறை மந்திரி அவர்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டி நாம் இங்கே உண்ணாவிரதம் இருக்கிறோம்.
சுகாதாரத்துறை மந்திரி யாரா?
ராஜினாமா செய்வார்ல, பேப்பரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஹலோ, வணக்கம் வணக்கம், சொல்லுங்க. ஆமா நடந்துகிட்டு இருக்கு. நன்றி நன்றி.
போன்ல யாரு?
நம்ம உண்ணாவிரத போராட்டத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு.
யாரு?
லால் பகதூர் சாஸ்திரி. தலைவர் ராமையா உண்ணாவிரதம், தமிழகமே ஸ்தம்பித்தது.
என்ன பத்தி என்ன போட்டிருக்கிறான்?
அதுக்கப்புறம் ஒன்னும் பிரிண்ட் ஆகல.
தலைவா, நாம உண்ணாவிரதம் இருக்கிறது அகில உலக லெவல்ல தெரியணும்னா யாராவது தீ குளிக்கணும்.
என்ன என்னமோ டீ குடிக்கணுன்ற மாதிரி சொல்ற? யாராவது இதுக்கு ஒத்துப்பாங்களா கேளு.
யார்ப்பா இங்க தீ குளிக்கிறது? யார் இங்க தீ குளிக்கிறது?
தல, ஒரு அர்ஜென்ட் வேலை இருக்கு, வந்துடுறாரு.
உட்கார்ற. பாத்தியா, ஏற்கனவே எரிஞ்சு போன மாதிரி இருக்கிறவனே எழுந்து போறான். இதுக்கெல்லாம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்கய்யா.
தலைவா, யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. நாமளே ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவன் மேல கிருஷ்ணன் ஊத்தி கொளுத்திடணும்.
பேனர் கொளுத்துருவோமா?
தலைவா, என்ன தலைவா அடிமட்டியே கை வைக்கிற?
இவன் ஆந்திராவில சாராயம் விற்க போறது உறுதிடா.
ஆமாமா.
ஏங்க ஓசியில பிரியாணி போறாங்க, சாப்பிட்டு வந்து உட்காந்துக்கலாம்ல?
இருங்கள், போகாதீர்கள். இது எதிர்க்கட்சியினரின் சதி, போகாதீர்கள், சொல்வதை கேளுங்கள், போகாதீர்கள்.
எப்பா,
என்னடா எல்லாரும் போயிட்டாங்க, நீ எப்படி?
நான் இந்த பிரியாணிக்கெல்லாம் மயங்க மாட்டேன்.
அப்படி சொல்ற சிங்கம்.
போய் பரோட்டா சாப்பிட்டு வரேன்.
மச்சான் வர சொல்ல, எனக்கு பார்சல் வாங்கிட்டு வந்துரு.
தலைவரை கோச்சிக்காதீங்க.
எங்கடா அந்த கிருஷ்ணா டப்பா?
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
பரதேசி.
பாத்தியா, எல்லாரும் ஓசியில பிரியாணி தின்ட்டு படுத்து கிடக்கிறத. ஏமா பேனரு, பிரியாணி எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. எல்லாருக்கும் கொடுத்த பிரியாணில 4 கால் கோழி இருந்துச்சு, எனக்கு மட்டும் 8 கால் இருந்துச்சு.
8 கால் கோழியா?
8 கால் கோழி இல்லடா, அது 8 கால் பூச்சியை தின்னு இருக்கு. ஓசியில போட்டா ஓனான கூட திங்க மூஞ்ச பத்தியா அதுக்கு.
பேனரு எங்க உங்க ஓனரு?
யாரு?
அதான் அந்த கருவாயன்.
இந்த வெடிகுண்ட கவுன மாதிரி இருப்பான் அவன்.
வருவாரு, இதே வந்துட்டாரு.
என்னடா அது கையில?
அங்க பிரியாணி மீந்து போச்சு. 6 மணிக்கு உண்ணாவிரதம் முடிஞ்ச உடனே பிரியாணி சாப்பிடணும்ல, அதான் எடுத்துன்னு வந்தேன்.
6 மணிக்கு திங்க போறானா இவன்?
எனக்கு இல்ல தலைவா, உங்களுக்கு 2 போட்டலாம், உங்களுக்கு 2 போட்டலாம். உண்ணாவிரதம் முடிஞ்ச உடனே ஒரு கட்டு கட்டுங்க.
எனக்கு
கும்மு உனக்கு நான் வேற வாங்கி தரேன்.
கும்மா?
ஆமா, கும்தா பேனர்ஜியை சுருக்கி நான் செல்லமா கும்முன்னு தான் கூப்பிடுவேன்.
கீஞ்சுது போ.
தலைவா.
ஏய் இரு இரு, என்ன விஷயம்?
என்னை இந்த உண்ணாவிரத்துல சேர்த்துங்க தலைவா.
அவ்வளவுதானே, சாப்பிட்டியா?
நல்லா கொட்டிக்கிட்டேன் தலைவா.
அப்ப போய் படு போ.
Thank you தலைவா.
மச்சான், இவன் கால்ல விழுறத பார்த்தா எங்கேயோ பதவி பறி போய் வந்தவன் இருக்கான்.
நம்ம கிட்ட தான் ஏகப்பட்ட பதவி இருக்குது, ஏதாவது ஒண்ணு கொடுத்துட போது விடு.
ஓகே. ம்,
இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. உண்ணாவிரதம் ஆரம்பிக்கும் போது வராதீங்க, முடியும் போது வேகமா வந்து நில்லுங்க. சரி, வந்ததே வந்தீங்க, பாதுகாப்புக்கு வளையமா நில்லுங்க.
வந்திருக்கிறதே 3 பேரு, எங்க வளையமா நிக்கிறது? வேணா வளைஞ்சு நிக்கலாம்.
இந்த பை யாருது?
எங்கள் தான்.
அத குடுறா இங்க.
டாவா? யாரை பார்த்து மரியாதை இல்லாம பேசுறீங்க? அதுக்கு ஒரு உண்ணாவிரதம் இருக்கணுமா?
நீ என்ன வேணாலும் இருறா, வேணா பைய குடுறா.
மச்சான், நாம இருக்கிறது உண்ணாவிரதம். பிரியாணி பொட்டலத்தை பார்த்தாரா உள்ள தள்ளத்துக்கு உரிமை இருக்கு.
தர முடியாது.
கொடுறான்னு சொல்றான்ல, கொடுறானா?
தர முடியாதுன்றல.
அட என்னங்க முடியாது முடியாது கொடுங்க.
அவ்வளவுதான். அப்போ உனக்கு பிரியாணி கிடையாது.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.